மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுங்கட்சி மேயரும் எம்எல்ஏவும் லஞ்சம் கேட்டு மிரட்டுவதாக விளம்பர முதலமைச்சருக்கு ஆளுங்கட்சி கவுன்சிலர்களும் நிர்வாகிகளும் புகார் கடிதம் அனுப்பியிருக்கும் விவகாரம்தான் தற்போது அனலடிக்கும் வேலூர் மாவட்டத்தில் புயலடிக்கச் செய்துள்ளது.
அண்மையில் மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் அளவுக்கு நடந்த வரி மோசடி தமிழகத்தையே அதிரச் செய்தது. வரி வசூலிக்கிறோம் என்ற பெயரில் திமுகவின் மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள் மட்டத்தில் 200 கோடி ரூபாய் அளவுக்கு கல்லா கட்டப்பட்டது திமுக தலைமைக்கே ஷாக் கொடுக்க மதுரை மாநகராட்சியின் ஒட்டுமொத்த மண்டல தலைவர்களையும் ஸ்டாலினே நேரடியாக கூண்டோடு ராஜினாமா செய்ய வைத்தது ஊழல் திமுகவை முச்சந்தியில் நிறுத்தியது போல் அமைந்தது. இந்த நிலையில் வேலூர் மாவட்டத்திலும் லஞ்ச புகார்கள் கிளம்பியிருப்பது திமுக மேலிடத்தின் தலைமையில் இடியை இறக்கியுள்ளது. வேலூர் கஸ்பா பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த தண்டபாணி என்பவருக்கு சொந்தமான 1.74 ஏக்கர் இடத்தை வாரிசுகள் அனைவரும் வீட்டுமனை பிரிவுகளாக பாக பிரிவினை செய்து கொள்ள முடிவெடுத்து கடந்த 2022ஆம் ஆண்டு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்திருந்த நிலையில் ஒப்புதல் வழங்க திமுக மேயர் சுஜாதாவும் எம்எல்ஏ கார்த்திகேயனும் 1 கோடி ரூபாய் லஞ்சம் அல்லது 5 மனைப்பிரிவுகள் என கட்டிங் டீலிங் பேசிய விவகாரம்தான் தற்போது திமுகவுக்கு புதிய பஞ்சாயத்தாக மாறியிருக்கிறது. இதையடுத்து 1 கோடி ரூபாய் கட்டிங் விவகாரத்தில் நியாயம் கேட்டு திமுக அமைச்சர்களான துரைமுருகன், எ.வ. வேலு, KN Nehru என ஒவ்வொருவரின் வீட்டு கதவையும் சம்பந்தப்பட்ட நபரான தண்டபாணி தட்டிய நிலையில் எந்த கதவும் திறக்கப்படாததை அடுத்து நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் 8 வாரங்களுக்குள் மனைப்பிரிவுகளுக்கான ஒப்புதல் வழங்க உத்தரவிட்டது. ஆனால் கட்டிங் விவகாரத்தில் திமுக மேயரும் எம்எல்ஏவும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் என்பதோடு என்னை மீறி எப்படி ஒப்புதல் வாங்குவ என்ற ஈகோ இருவரையும் முட்டி தள்ளியது. நடந்து முடிந்த மாமன்ற கூட்டத்தில் இவ்விவகாரத்தில் தீர்மானம் கொண்டு வருவதற்கு பதிலாக பழிவாங்கும் நோக்கத்துடன் சம்பந்தப்பட்ட இடத்தில் பிரச்சனை இருப்பதாக கூறி ஒப்புதல் தர மறுத்திருக்கிறார் திமுக மேயர் சுஜாதா. மேயரின் இந்த செயலுக்கு திமுக கவுன்சிலர்கள் தரப்பிலிருந்தே எதிர்ப்பு குரல்கள் எழுந்ததாகவும், ஆனால் அவர்களின் குரல் வலையை எம்எல்ஏ கார்த்திகேயன் நசுக்கி பிடிக்க மேயர் சுஜாதா தீர்மானத்தை தங்கு தடையின்றி வெற்றிகரமாக நிறைவேற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளான தண்டபாணி திமுக மேயர் சுஜாதா மற்றும் எம்எல்ஏ கார்த்திகேயனுக்கு எதிராக விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு புகார் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். வேலூர் மாநகராட்சியை பொறுத்தவரை ஒப்புதல் வழங்குதல், கான்கிரீட் விவகாரம் என எதுவாக இருந்தாலும் கட்டிங் வாங்குவதில் மேயர் சுஜாதாவும் எம்எல்ஏ கார்த்திகேயனும் இணைந்த கைகளாகவே செயல்படுவதாக கூறப்படும் நிலையில் மாமன்ற கூட்டத்தில் தவறாமல் பங்கெடுக்கும் எம்எல்ஏ கார்த்திகேயன் மேயர் சுஜாதாவுக்கு உறுதுணையாக ஆதரவு கரம் நீட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே திமுகவின் கட்சி கூட்டத்தை நடத்துவது போல மேயர் சுஜாதாவும் எம்எல்ஏ கார்த்திகேயனும் சேர்ந்து மாமன்ற கூட்டத்தை நடத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் வேலூர் மாநகராட்சியில் எம்எல்ஏ கார்த்திகேயனின் தலையீடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது 1 கோடி கட்டிங் விவகாரம் புகாரின் மூலம் அப்பட்டமாக தெரிகிறது. இதனிடையே மாநகராட்சி விவகாரங்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்ற நிலையில் மேயர் தலைமையில் நடக்கும் மாமன்ற கூட்டத்தில் எம்எல்ஏ கார்த்திகேயனுக்கு என்ன வேலை என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. பூர்வீக சொத்தை மனைப்பிரிவுகளாக மாற்ற முறையாக விண்ணப்பித்தும் தெருவிளக்கு, மின்கம்பங்கள் போன்றவற்றுக்கான உரிய தொகையான 3.7 லட்சம் ரூபாய் செலுத்திய பின்னரும் மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அலைக்கழித்ததோடு நீதிமன்றமே ஒப்புதல் வழங்க உத்தரவிட்ட போதும் கட்டிங் கிடைக்கவில்லையே என்ற ஆத்திரத்தில் ஒப்புதல் வழங்காத மேயரின் போக்கு திமுகவின் உச்சபட்ச அராஜகம் என்றே விமர்சிக்கப்படுகிறது.